ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome back to my channel. So இன்னைக்கு நம்ம முக்கியமாக பார்க்கக்கூடிய இந்த வீடியோ எதை பற்றி அப்படின்னா நியூமராலஜி பற்றி தான். ஸோ இதில் முக்கியமான விஷயம், நிறைய பேர் வந்து இப்போ என்கிட்ட நேம் வைக்கும்போது கேட்குற முதல் கேள்வி, சில பேருக்கு மென்டல் கிளாரிட்டி இருக்கு, பட் நிறைய பேருக்கு வந்து நாங்கள் எப்படி பேர் வச்சா எங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும் அப்படின்ற கொஸ்டின் வந்து இருந்துக்கிட்டே இருக்கு. ஸோ அப்படி வரும்போது தான் நான் சொல்கிற முக்கியமான விஷயம் தான் இந்த வீடியோவில் நான் வந்து பேச போகிறேன். ஸோ முதல் விஷயம், நீங்கள் வந்து உங்கள் குழந்தைக்கு பேர் வைக்கணும்னு நினைக்கும் போது முதல் குழந்தைக்கு பேர் எப்படி சூஸ் பண்ணணும் அப்படின்றது வந்து கன்ஃபியூஷன்ஸ் இருக்கிறது, நீங்கள் எப்படி ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்கலாம். முதல்ல உங்களோட குலதெய்வம் பேர், அதாவது உங்களுடைய ஹஸ்பண்டோ இல்லை நீங்கள் தான் வந்து அப்பான்னா உங்களோட ஃபேமிலி குலதெய்வம் இல்லைன்னா உங்க குடும்பத்துல என்ன மாதிரி பேர் இருக்கு அப்படின்றத பாருங்க. இப்போ முத உதாரணத்துக்கு வந்து சில பேர் வந்து அப்பா பேர் வந்து வெங்கடேஷ்னு இருக்கும், தாத்தா பேர் வந்து ஸ்ரீனிவாசன் இருக்கும், இல்லைன்னா வந்து வெங்கட சுப்பிரமணியம்னு இருக்கும், இல்லைன்னா வந்து பாலாஜின்னு இருக்கும். ஆஹ் அந்த மாதிரி இருந்தா அப்படின்னா பெருமாள் இல்லை லக்ஷ்மி இல்லை தாயார் சம்பந்தப்பட்ட பேர் வச்சீங்கன்னா உங்களுக்கு ஈஸியா இருக்கும். இன்னும் சில பேர் ஃபேமிலியில வந்து சிவன் சம்பந்தப்பட்ட பேராவே இருக்கும். சில பேர் ஃபேமிலியில வந்துட்டு மகாலட்சுமி இல்ல வந்து துர்கை சம்பந்தப்பட்ட பேர் இருக்கும். சில பேர் ஃபேமிலியில வந்து முருகர் சம்பந்தப்பட்ட பேர் இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது நீங்க உங்க ஃபேமிலியில எந்த தெய்வத்துடைய பேர் அதிகமா ரிப்பீட் ஆதோ அதை வச்சீங்கனாலே உங்க குழந்தைக்கு தானா வந்து லக்கு உண்டாகும். ஸோ இது வந்து முதல் விஷயம். இரண்டாவது விஷயம், ஒரு குழந்தையோட ஜாதகத்துல எந்த கிரகம் ஸ்ட்ராங்கா இருக்கோ அதை சார்ந்த பேர் வச்சீங்கன்னா இன்னுமே சூப்பரா இருக்கும். உதாரணத்துக்கு எனக்கு ஒரு ஒருத்தங்க வந்தாங்க, அந்த குழந்தையோட ஹாரோஸ்கோப்ல குரு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தாரு. நான் என்ன சொன்னேன், குரு சொந்த வீட்டுல இருக்கு, நீங்க வந்து குரு சார்ந்த பேரை வச்சுக்கோங்க, உங்களுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அவங்களுக்கு வந்து அதுக்கப்புறமா தேடி பார்த்து அவங்க வந்து குரு உடைய சம்மந்தப்பட்ட பேரே வந்து அந்த குழந்தைக்கு வச்சாங்க. ஆக்சுவலி பார்க்க போனா அந்த குழந்தை வந்து அவங்க திருப்பி ஒரு கன்சல்டேஷன் வரும்போது சொல்றாங்க, ரொம்ப எல்லாருமே வந்து அந்த குழந்தை ரொம்ப அறிவா இருக்கு, திறமையா இருக்குன்னு அப்ரிஷியேட் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த குழந்தையோட ஜாதகத்துல ஜாதகம் பார்த்து பேர் வச்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல இம்பாக்ட் வந்து இருக்கும். இப்ப சுக்கிரன் ஸ்ட்ராங்கா இருந்தா சுக்கிரன் சம்பந்தப்பட்ட பேர் வைங்க, செவ்வாய் ஸ்ட்ராங்கா இருந்தா முருகர் சம்பந்தப்பட்ட பேர் வைங்க, இல்ல அப்படின்னா சூரியன் ஸ்ட்ராங்கா இருந்தா சூரியன் சம்பந்தப்பட்ட பேர் வைங்க. சோ அந்த மாதிரி நீங்க வச்சீங்கனாலே உங்களுடைய குழந்தைக்கு லக்கு தானா வந்து வரும். இதை நீங்க ஆப்போசிட்டா பண்ணீங்கன்னா அந்த குழந்தையோட ஜாதகத்துல அந்த கிரகம் வீக்கா இருந்தது இல்ல அந்த சம்பந்தப்பட்ட பேர் வச்சீங்கன்னா கண்டிப்பா அது லாங் டேர்ம்ல அது இம்பாக்ட் வந்து காமி. உதாரணத்துக்கு ஒருத்தர் வந்தாரு, வந்துட்டு அவர் வந்து அவரோட பேர் சரவணன் அப்படின்னு வந்தது. ஆனா அவருடைய ஜாதகத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் கேதுவோடு இருந்தது. எனக்கு ரொம்ப நாளா புரியல. அப்புறம் என் குரு கிட்ட போய் கேட்டேன், அவர் சொன்னாரு ஜென்ரலா வந்து இந்த மாதிரி செவ்வாய் வீக்கா இருக்கிறவங்க முருகர் பேர் வச்சாங்கன்னா அவங்களுக்கு ஜென் லைஃப் ரொம்ப ஸ்லோவா வந்து முன்னேற்றம் கொடுக்கும் அப்படின்னு சொன்னார். ஸோ நீங்க ஜாதகத்துக்கு ஆப்போசிட்டா வச்சீங்கனாலும் அது அஃபெக்ட் ஆகும். ஸோ இதை பார்த்து நீங்க வச்சீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே லக்கா இருக்கும். மூணாவது விஷயம்தான் அந்த கூட்டு எண். ஸோ இப்போ நம்ம எல்லாரும் என்ன பண்றோம் அப்படின்னா அந்த நியூமராலஜியா கால்குலேட் பண்றது தான் ரொம்ப ஃபோக்கஸ் பண்றோம். இப்போ ஹர்ஷினி அப்படின்னா எத்தனை ஏ போடலாம், என்ன ஹெச்சுக்கு அப்புறம் என்ன ஐ போடலாமா, இல்லை ஹெச் இல்லாம போடலாமா அப்படின்ற விஷயத்துக்கு மட்டும்தான் நம்ம ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறோம். பட் அந்த நியூமராலஜியோடைய அந்த டோட்டலுக்கு விட இந்த விஷயங்கள் எல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான இண்டிகேஷன்ஸ். ஸோ முதல்ல உங்க ஃபேமிலியோட பேரு இல்லை குலதெய்வம் பேர் சம்மந்தப்பட்டதா வருதா பாருங்க. ரெண்டாவது வந்து உங்களோட குழந்தையோட ஜாதகம்க்கு ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி வருதா பாருங்க. மூணாவது நியூமராலஜிக்கலி டோட்டல் கரெக்டா இருக்கா அப்படின்றத நீங்க கண்டிப்பா பார்க்கணும். இதுல ரொம்ப முக்கியமான விஷயம் நான் சொல்லிக்க விரும்புறது என்னன்னா, நம்ம கூப்பிடும் போது அந்த பேர் எப்படி இருக்கோ அதுக்கான இம்பாக்ட் தான் வந்து வரும். இப்ப நான் வந்து அழகா வந்து மகாலட்சுமி அப்படின்னு பேர் வச்சுட்டு நான் வேற ஏதோ ஒரு பேர்ல பாப்பு தங்கம் அப்படின்னு கூப்பிட்டேன்னா அந்த பேருக்கு தான் நிறைய எனர்ஜி ஜெனரேட் ஆகும். அதனாலதான் நான் எப்பவுமே என் கிளைண்ட்ஸ் கிட்ட சொல்றது என்னன்னா, நிக்நேம் கூட நல்ல பேரா வச்சுக்கோங்க, ராஜ் அந்த மாதிரி. இல்லைன்னா சின்னதா கூப்பிடுறோம் அப்படின்னு நினைச்சாலும் நல்ல பேரா வச்சுக்கோங்க. சில பேர் வந்து நிக்நேமை வந்து டிஃப்ரெண்டா வைப்பாங்க, சும்மா ஒரு கலாய்க்கிற மாதிரி ஒரு மாதிரி ஃபன்னியா வைப்பாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பா நம்ம கூப்பிடும் போது அந்த பேருடைய இம்பேக்ட் வந்து அந்த குழந்தைய லைஃப்ல காமிக்கும். ஸோ இதனால உங்களுக்கு நியூமராலஜியில எப்படி பேர் வைக்கணும்னு நிறைய சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்க என்ன தொடர்பு கொள்ளலாம். அது மட்டும் இல்லாம நீங்க ஆல்ரெடி உங்க குழந்தைக்கு பேர் வச்சிருக்கீங்கன்னா இப்ப நீங்க கவலைப்பட வேண்டாம். அதுக்கான ரெமெடிஸ் நீங்க என்ன பண்ணி அந்த நேமை வந்து ரிசால்வ் பண்ணிக்கலான்றதுக்கு கண்டிப்பா நீங்க அப்ரோச் பண்ணீங்கன்னா we can definitely help you. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. உங்க தெரிஞ்சவங்க, உங்களுடைய சர்க்கிள்ல யாருக்கெல்லாம் குழந்தை பிறக்கிறதோ இல்ல they are newly married இல்ல பிரெக்னெண்டா இருக்கிறவங்களுக்கு ஃபாலோ பண்ணீங்கன்னா, நியூலி மேரிடா இருக்கிறவங்களுக்கு நீங்க வந்து ஃபார்வர்ட் பண்ணீங்கன்னா it will be really helpful. And don't forget to subscribe my channel. And this is Shravanthi again. மீண்டும் அடுத்த வீடியோல உங்களை